இப்போ நான் வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். நாலஞ்சு பேர் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இடிஎஃப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது யார் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கோ நீ அவங்கக்கிட்ட போங்க. ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாக்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஆன்சர் வந்து எஸ் அண்ட் நோ அப்படின்னு சொல்லுவேன். ஏன் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்க்கணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து அரை பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒரு பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறாங்க, ஒருத்தர் முக்கால் பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து point two five percent charge பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இடிஎஃப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது யார் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கோ நீ அவங்கக்கிட்ட போங்க. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வரதுக்கான ஒரு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஏன் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் ஜாஸ்தியாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ட்ராக்கிங் எரர்னு சொல்லுவோம். இடிஎஃப் பொறுத்தளவுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மட்டும் முக்கியம் கிடையாது. ட்ராக்கிங் எரர்ன்றது வந்து ஒரு small ten pips or twenty pips கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ரெண்டாவது. அப்போ வந்து ஏன் சார் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கனாக்க, ஒரு ஆக்டிவ் இன்வெஸ்டிங்கில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகிடுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்ல அனலைஸ் பண்ணணும், ஒரு மிட் கேப் ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணணும்னா அதுக்குள்ள எஃபர்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் பொறுத்தளவுக்கு நிறைய நாலேஜ் வந்து பப்ளிக் டொமைன்லேயே கிடைக்கும். இப்போ நீங்களே நிறைய பேர் வந்து டைரக்ட் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு பார்ப்பீங்க. பார்க்கும்போது ஸ்க்ரீனர் டாட் இன் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனர் டாட் இன்ல போய் கூட ஒரு பப்ளிக் டொமைனில் போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா லார்ஜ் கேப் ஸ்டாக் பற்றி last five years, ten years, fifteen years என்ன நடந்தது அப்படிங்கிற டேட்டா பாயிண்ட்ஸு, என்னென்ன இண்டஸ்ட்ரியில் நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இதே வந்து ஒரு ஸ்மால் கேப்போ ஒரு மிட் கேப்போ இருந்ததுனாக்க ஒரு ஃபண்ட் மேனேஜருக்கு ஒர்க் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து அன்லிமிட்டடாக சார்ஜ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் ஒரு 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 அருமையான ஒரு இது வந்து திட்டம் நடந்துகிட்ருக்கு, அருமையான ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. அது என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, செபி அண்ட் ஆம்ஃபி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய பெரிய மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சிறிய மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, அதாவது ஏஎம் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிற மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் புதுசாக இண்டஸ்ட்ரிக்கு வரக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் என்ன பண்ணுறாங்கன்னா உங்கள் அந்த பர்டிகுலர் ஸ்பெசிஃபிக் ஃபண்டுக்கு எவ்வளவு ஃபண்ட் சைஸ் இருக்கோ அந்த ஃபண்ட் சைஸை பேஸ் பண்ணி தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்கிறாங்க. So for example maximum expense ratio வந்து two point five for equity funds அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா ரெண்டரை பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களால என்ன என்னவாக இருந்தாலும் அவங்களால சார்ஜ் பண்ண முடியாது. ஆனால் இந்த ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜ் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க there will be ரிசர்ச் ரிலேட்டட் எக்ஸ்பென்சஸ் இருக்கும், சாஃப்ட்வேர் ரிலேட்டட் எக்ஸ்பென்சஸ் வரக்கூடிய இது இருக்கும். அதே மாதிரி வந்து அவங்க என்ன சாஃப்ட்வேர்னால் நீங்கள் சொல்கிறது வந்து மென்பொருள் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னாக்கா வேரியஸ் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு ஒன் மில்லியன் டாலர், அதாவது ஒன் மில்லியன் டாலர் வந்து வெறும் ரிசர்ச் சாஃப்ட்வேர் மட்டும் வாங்குறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஒன் மில்லியன் டாலர்னால் இந்தியாவுடைய ருப்பீஸ் கணக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபா வருது. ஸோ எட்டு கோடி ரூபா கொடுத்து அவங்களுக்கு வந்து ஃபுல் ரிசர்ச் ரிலேட்டட் டேட்டா வாங்கி அவங்க அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி இருந்தாலும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து நீங்கள் அதை பற்றி பார்க்கக்கூடாது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுக்கு எவ்வளவு ஆல்ஃபா ரிட்டர்ன் வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ இந்த ஆல்ஃபா அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து ஜென்ரலாக நீங்கள் எந்த ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, அந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெஞ்ச் மார்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அந்த பெஞ்ச் மார்க்கை விட இவங்க கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து அதை விட ஜாஸ்தியாக இருக்கணும். நீங்கள் இடிஎஃப்ல பொறுத்த அளவுக்கு இந்த பெஞ்ச் மார்க்கும் இந்த இவங்களுடைய ரிட்டர்ன்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே லைன் வந்து ஒரு நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் போல் கம்மியாக வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன் கொஞ்சம் போல் கம்மியாக வரதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த ட்ராக்கிங் எரர்னு ஒன்று சொல்லி சொன்னேன், ப்ளஸ் இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு ஒன்று சொல்லி சொன்னேன். பட் ஆனால் அவங்களுக்கு டிவிடெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இடிஎஃப்ல பார்த்தீங்கன்னாக்க அவங்க லேட்டஸ்டே நீங்கள் வந்து ஒரு சென்செக்ஸ் தேர்ட்டிலையோ இல்லை ஒரு நிஃப்டி இடிஎஃப் ஃபிஃப்டிலையோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் பர்சன்ட் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை டிவிடெண்ட் வரும். வேரியஸ் கம்பெனிஸ்லேருந்து டிவிடெண்ட் ஈல்டுன்னு சொல்லுவோம். அது வந்து ஆவரேஜாக ஒரு ஒன் பர்சன்ட் இருக்கலாம், ஒரு ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் இருக்கலாம். But over period of time அதை வாங்கி அவங்க ரீஇன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி இருக்கும்போது டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ் அப்படின்னு தான் சொல்லி கம்ப்யூட் பண்ணி பப்ளிஷ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கண்டிப்பாக பார்க்கணும் இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தளவுக்கு. வேறஸ் நீங்கள் வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை விட அவங்க உங்களுக்கு ஆல்ஃபா ஆட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ எப்போல்லாம் ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ இல்லைனா ஒரு எயிட்டீன் மந்த்ஸோ வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குவார்டைல் த்ரீ குவார்டைல் ஃபோர்லேயே இருக்காங்க. குவார்டைல் ஃபோர்லேயே கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் மந்த்ஸ் வந்து அப்படியே லாஸ்ட் குவார்ட்டரில் இருக்காங்க அப்படின்னீங்கனாக்கா தயவு செஞ்சு நீங்கள் வந்து அந்த ஃபண்ட்லேருந்து வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் பணமும் செலவழிக்கிறீங்க, ஒரு பக்கம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் போயின்னு இருக்கு. இதெல்லாம் நான் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பப்ளிக் டொமைனில் போயிட்டு நீங்கள் இப்போ எங்கே இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களோ அந்த மியூச்சுவல் ஃபண்டை போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வரும். அதை விட எங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அந்த மாதிரி யார்கிட்டயாவது போனீங்கன்னா கூட அவங்களும் வந்து அவங்க பார்த்துட்டு அவங்களே சொல்லுவாங்க, இந்தந்த பர்டிகுலர் ஃபண்ட்லலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்தந்த பர்டிகுலர் ஃபண்ட்லாம் நீங்கள் எக்ஸிட் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு தான் நாங்கள் வந்து என்ன ஜென்ரலாக சொல்லுவோம்னாக்கா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை, இது six months or twelve months. ஏன்னா அவங்க டெய்லி அவங்க வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க மந்த்லி கூட அவங்க செக் பண்ணிகிட்டே வருவாங்க. ஆனால் நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் ஒரு ஒன் இயர் ஒன்ஸ் நீங்கள் போகும்போது என்ன ஆகும்னா இந்த நான் பர்ஃபார்மர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரிமூவ் பண்ண முடியும். ஸோ அதனால் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.